திண்டுக்கல் அடியா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்திருக்கிறேன். இன்னும் அள்ளிப்படியாவது பண்ணலாம், புரிஞ்சுதா? இல்லத்துக்குள்ளெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, முடிச்சிட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கொட்டி கொடுத்து கொண்டாடி உன்ற பட்டியை பெருக்கி பாலாஞ்சலத்தை கொடுத்து அந்த சிக்கலுக்கு போ, விட தெரியுது போ, போதுமா?
அப்படியே போய்க்கு, அப்படியே போய்க்கு.
தீராத குறை தீர்த்து வச்சு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? நிலையான தொழில் அண்ணன் ஹரியானுக்கு அமையோனு. அதே மாதிரி தாயி என் பட்டிக்குள்ள வந்து கையேந்திட்டா மருந்து மாயம் காத்து இதெல்லாம் ஒரு கிட்ட நாட முடியாது. ஏமாந்த பொழைக்காதீங்க. அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு போய் உடம்ப கெடுத்துக்காதீங்க, புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசை ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்க்கிற தொழில் அமைக்கிறப்போ உன்னை போக்குவரத்துல வச்சுக்கோ, ஒரு தலைதேச தனி பத்திரம் வச்சுக்காய. தாயே ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் தீராத குறைக்கு உத்தரவு போடுறப்போ, புரிஞ்சுதா? தீராத குறை எல்லாரும் ஏளனம் பேசுறாங்க, எள்ளி நகை ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமானல்ல குறைய தீர்த்து கொண்டாடி இதே வட்டியில் கையில எடுத்து கொடுக்கறனாயா? இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ. இதை மென்னு தின்னு முழுங்கிறோம், இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறோன்னு புரியுதா?
சுத்தி வந்துட்டு தாங்க.
வாதாயி
ஐயா அப்படி வாங்க.
சங்ககிரி அடியா தாயே, தொழில் எல்லாம் கொஞ்சம் சிரமமா நிக்குது, வருமானம் கொஞ்சம் பத்த மாட்டேங்குது. ஆறாம் மரமாட்ட தெரிஞ்ச தொழில் இன்னைக்கு தொட்டில் கட்டுற மாதிரி ஆகி போச்சு இல்லையா? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன் இல்லம் வந்து போதரனாயா, இல்லத்தை சுத்தபத்தமா வச்சுக்கோ. நான் வர்றது கடையால சந்தனம் ஜவ்வாது போன்ற பட்டி மனம் வீசு. இன்னையிலிருந்து தொழிலை பெருக்கலாம், செல்வாக்கி பெருக்கலாம், உன்னோட பட்டி பெருகுது. ஓ, ஒரு ஆதாயம் எதிர்பார்த்து நிக்குதுல, அதுக்கு ஒரு உத்தரவு போட முடிச்சு தொழிலுக்கு வச்சுக்கோ, வாகனத்துக்கு போதாய். தங்கத்துக்கு வேலை வாய்ப்பு அமையணும், நல்லபடியா அமைச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? ஓ, அடுத்த அமாவாசை வரதுக்குள்ளே தொழில் அமைச்சு கொடுத்தரேன் பொன்னாளுக்கு, போதுமா? அது போக சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிற அந்த குறிப்பு அத்தனையுமே இன்னும் 13 நாள்ல இருந்து ஆரம்பிக்கிறனாயா, அடுத்த அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தாங்க, போதுமா? ஓ, வரம்போ பவானி சாகர் பாட கப்பு சிக்கிறத கண்டு பாத்தியா?
பேசுன்னு சொல்கிறேன்லம்மா, பேச அங்கே நின்று கூப்பிடுவார்.
அதே மாதிரி தாயி சொத்தும் அப்படித்தான் நிலைக்கு வந்துருமாயா. ஒருத்தர் பந்தாடிக்கின்றான் சொத்து விஷயத்துல அவிகளுக்கு கொஞ்சம் கூட நின்னா இல்லையா, அவளை அந்த இடத்துல உட்காந்துட்ட நீ கும்பிட்ட 3 நாள் 72 மணி நேரத்தை தூக்கி அடிச்சாச்சு இல்லையா? இதே மாதிரி நான் கூட வந்து நிப்பனாயா, தொழிலையும் பெருக்கி போடலாம். ஒரு கடையோட எதிர்பார்த்துட்டு நிக்குது, அதை விட்டுறாத புடி கோட்டி கொடுத்து கொண்டாடி தர்ற. நாலாவது ஷாப் ஐயாவா கடன் பிரச்சனை தீரோனு, கடன் பிரச்சனை தீரோனு, ஆரிய நடக்கோனு, இல்லத்துக்குள்ள சிக்கல் எல்லாம் நிக்குது, இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இந்த இல்லையா? பேங்க் மேனேஜர் வர சொல்றான். அடியா இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உத்தரவு போற நாயா, வரன் பெருகுது புரிஞ்சுதா? அது போக முடக்கத்தத்தை நீ கொடுக்கறனாயா வரும்போ
பதில் பெருசாவே
பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது என்ற தங்கம் இல்லையா தாயி? அதெல்லாம் ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, புதுத்தடம் ஒண்ணு போட்டலாம். முதல் தொழில் முறையில பல சிக்கலாயா, ஒருத்த குரு பண்ணிட்டு இருக்கிறானாயா, அவனை அல்லையா ஒருத்த அழகு சூடு போட்டு பட்டியில அவனை முடிக்கிட்டு பேர் வாங்கி தரனாயா, புரிஞ்சுதா புரியலையா? அது போக தொழில் முறைக்கு முயற்சி பண்ணாயா, அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பார் போட்டு கொடுத்துட்றேன். அது போக வரனுக்கு கூட வந்து நிக்கிற நீ எப்படி எனக்கு சந்தோஷமா செஞ்சியோ காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா. இது சத்தியவா. வா பத்திரம் வச்சுக்கோன்னு ரசம் போட்டு அங்கத்துக்கும் தரம் போட்டுடலாம். வா வரம்போ. ஐயே நோவு நொடி இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் 1000 தேவாதி கையேந்திட்ட, 1000 மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடைக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, புரிஞ்சுட்டியா தாயி? உள்ள ஒண்ணு வந்து சுத்திட்டு இன்னைக்கு அலக்கழிச்சிட்டு உன்னை நிக்குதாயா. அது மட்டுமல்ல செல்வாக்கே இழந்து போயிரு தாயி. இன்னைக்கு முடுக்கறனாயா, இன்னைக்கு முடுக்கிற உன்னோட வட்டி பால் போல பெருக்கி பாலா செல்வத்து கொடுத்து கட்டுவத்தில் முகமத்திலே வைக்கிறனாயா. உன்னோட நோவுக்கும் அப்படித்தான் மருத்துவ ரீதியா போனீங்கன்னா உனக்கு நல்லாகாதாயா. இதை நல்லது பண்ணி உன்னோட வட்டிக்கு பெருக்கி பால் போல பெருக்கி கொடுத்தனாயா, நோவை தீர்த்து கொடுத்துறேன். ஓ வரம்போ ஏமாந்து போய் கையெழுத்த போட்டு இன்னைக்கு சொத்துல பணம் தர மாட்டேங்கிறாங்கடா, அதுக்கு வருந்திட்டு நிக்கிறடா, வந்து நிக்க சொல்லடா, நிக்க சொல்லடா, பூமி பிரச்சனை. அடியா ஏமாந்து இன்னைக்கு சிக்கலா நிக்குது, அந்த ஆதாயத்தை கைப்பிடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இந்த இல்லையா ஒரு சிக்குவார்ல சிக்கி நிக்குது, சிக்கலை மீட்டு போடலாம், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் சொன்ன கடுவுக்குள்ளார அவனை கொண்டாந்து பட்டி பேர் வாங்கி கொடுத்த போதுமா, தீர்த்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். போ வரம்போ.
1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியா நிக்குது. யாரும் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க. உண்டா இல்லையா? இன்னைக்கு தனி மரம் தோப்பாகுமான்னு கேட்டுட்டு நிக்குதாயா? தோப்பாய் போடல தகுதி பண்ணல பார்த்தால அந்த பாலத்து கருப்பு உனக்கு துணையா நிக்கிறனாயா? அத்தனையும் மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக சில குழப்பத்துல வெளியே சொல்ல மாட்டேன். உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பால் போல பெருக்கி பாலால் ஜெகத்தை கட்டுவத்துல முகத்துல வைக்கிறனாயா? ஒருத்தர வச்சுக்கோ. பெருந்தர ஆனா ஜீவா தங்கத்தினுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்தனாயா? மருத்துவம் கைவிட்ட நேரத்துல என்னை முழு மனசோடு நம்பி வந்து நின்ன நான் காப்பாத்தி தர்றேன். அவன் ஆஸ்பத்திரியிலிருந்து தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நீ தூக்கிட்டு போகாத அங்கேயே வையின்னு நல்லது பண்ணி கொடுத்துட்டுனாயா? இனி கொன்னாலும் கல்யாண காரியத்துக்கு உத்தரவு பண்ணலாமாயா? புரிஞ்சுதா? அவளை முதல் கல்யாணத்தை போய் தாக்கி விடுற வழி பாரு. புரிஞ்சுதா? கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்கிறா. இல்லத்துக்குள்ளார உன்னையும் நிம்மதியா இருக்கிற கூடுறது இல்ல, ஒன்னாலும் நிம்மதியா இருக்க மாட்டேங்கிறா. ஒன்னா தங்கம் தான், கொஞ்சம் பயம். புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துட்ற. கூட பிறந்தது கூட பேர்த்து கருவக்குதா?
ஆமாங்க சாமி.
அவன் அல்லையில பொத்தலாமா? அவனை அல்லையில பொத்த அவனை பாடம் கப்பிக்கணுமப்பா. நீ அதே இதையும் நினைச்சிட்டு நிக்காத, என் பொறுப்புல விடு. அவனை திருத்தி வட்டியில நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறேன். ஏடா பெங்களூரு எல்லாம் கொஞ்சம் சாம்சமா நிக்குதுன்னு பார்த்துட்டு நிக்கிறியா? சொந்த பந்தம்னா என்னன்னு தெரிஞ்சிட்டியா? பணம் காசுன்னா என்னன்னு தெரிஞ்சிட்டியா? அடியா இனியாவது கொஞ்சம் உஷாரா போல. நாலு காசு உங்க பக்கம் வச்சு என்ன அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து தொழிலுக்கும் உத்தரவு போடுறேன், ஆதாயத்துக்கு உத்தரவு போடுறேன்னாயா. சில விஷயம் உடைக்க முடியாது. நான் இருக்கிறேன், உன்னை தங்கத்துகளுக்கு கூட வந்து நிக்கிறேன். தொழிலுக்கு ஒண்ணு வச்சுக்கோ, போதுமா? ஓ வரம்போ கேரளா மலப்புரம் கேரளா போடுறா தாயி கேட்டபடி செஞ்சு கொடுத்துட்டுனா வாகனம் வாங்கி கொடுத்தாச்சு. இனி வியாபாரத்தை பெருக்குங்காயா, கூடவே வந்து நிக்கிற. கொண்டாடி போடலாம், கொண்டாடி போடலாம். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். வேற என்ன வேணும்? நீ பொழப்ப பாரு, உன்னை 10 பணம் அள்ளி படியா வந்து போடலாம். தானம் பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். போதுமா? இந்த பிடிச்சுக்கோ, இதா பத்திரம் வச்சுக்கோ. வா, நான் கொடுத்த வாரிசு இல்லையா? நான் கொடுத்த வரேன் போ. ஐயா எல்லாத்துக்கும் கொடுக்க, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு என் மேல சரியான கோபம் உண்டா இல்லையா? அடியா உத்தரவு போட்டலாம், கூடிய சீக்கிரம் உனக்கு வரம் தேடி வருது, முடிச்சு போடலாம். போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நின்று கொண்டாடி போடலாம். இது சத்திய வாக்கு, சத்திய வாக்கு, சத்திய வாக்கு. ஒன்னாவா?
அடையாளம் காமிக்கிறேன்டா.
பதில் பேசுறா.
ஒன்னா ஓட்டி மகள என்னதாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியன்றது அங்க அடத்தாடி மரம் தோப்பாக்கி காமுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்தாலியா தாயி, பயப்படாத. இது நாள் வரைக்கும் தான் ஏமாந்த போல பொழைச்சாச்சு. இனி நான் இருக்கிறனாயா தடம் போட்டு தர்றேன். அந்த தடத்துல உனக்கு சந்தனம் ஜவ்வாதுமா கொடுத்து என்ன கோபுர கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு தரனாயா. இது சத்திய வாக்கு. 13வது நாள் ஒரு உத்தரவு போட்டு தரனாயா. புரியுதா புரியலையா? இந்த புடிவாவா நான் இருக்கேன் போ. போதுமா?
போய்தாங்க அப்படியே அப்படியே தள்ளி நின்று பேசுனாங்க.
இல்லம் தத்தளிச்சுட்டு நிக்குது, தடுமாறிட்டு நிக்குது, இதுக்கு ஒரு தடம் போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தடம் போட்டலாம் தகிரிமா நில்லு, நான் சொன்ன கெடுவுக்குள்ளார உனக்கு தங்க தடம் போட்டு தரேன்னு சொல்லிக்கிறேன். புரிஞ்சுதா? தேடி வருது புடிச்சுக்கோ. போதுமா? உத்தர காப்பாத்தி இருக்கிறேன்டா. செய்வன கோளாறு, ஏவல் கோளாறு, அந்த ஏவல் கோளாறு நல்லது பண்ணி கொடுத்துருக்க. அடியா வர சொல்லு. கோயம்புத்தூர் உலகமே சுத்தி பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியல. அந்த ஊர்ல என்னை நம்பி வந்து நின்னியாயா? உண்டா இல்லையா? என்ற பாரியூர் கொண்டாயி இங்க அனுப்பிச்சு வச்சா உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். அடியா தாயி இன்னைக்கு வரனாயா? இல்ல வர்றேன், சுத்த பத்தமா வெய்யி வந்து ஒரு அலா சலாசி இல்ல தங்கத்துக்கு எந்த விதத்துல குறை இல்லாம தீர்த்து கொடுத்தனாயா வெடிக்கிறதுக்குள்ளார போதுமா? இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது இல்லையா? ஆதாய ரீதியாவும் சரி, எதிரிகளும் இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பார்க்கறாங்க. அவனுக்கு எல்லாம் இன்னைக்கு வெட்டி இருந்துக்கும் சம்ஹாரம் பண்ணி காமிக்கிறனாயா. இந்த இன்னையோட இந்த நிமிஷத்தோட உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தாங்க. போதுமா? இந்த அடியான கேளு, எப்படி தண்ணி பார்க்கணும்னு. இந்த தாய் இத வீட்டு முன்னாடி கட்டி போடு. இதை எல்லாரும் அடுத்த ரசம் போட்டு குடிச்சுக்கோ. ஓ கூட வர்றப்போ
முன்னாடி போய் சார்.
கொடி தொங்குதடா, கொடி தொங்குது, பேக்குக்காய் நல்லா காய்க்கோன்னு. கல்யாண வரம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குது. எது கல்யாண வரம்?
பேசு.
ஐயா வாகனம் வேணும்னு வந்து கேட்டேன், வாகனத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சு.
அப்பா. ஆமாப்பா.
அது போக கல்யாண வரம் வந்து கேட்டேன், ஒரு தடம் காமிச்சிருக்கிறனாயா, அந்த தடத்தை புடி நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன். அதுல எந்த தப்பும் வராது. நான் காமிச்ச தடம் புரிஞ்சுதா? பேர் வாங்கி கொடுத்தரலாம், பேர் வாங்கி கொடுத்தரலாம், பேர் வாங்கி கொடுத்தரலாம்.
சரிப்பா. நீங்கள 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 தங்கா நீ கேட்பீங்க.
ஆதாயம் இந்த தாய் என்னை தேடி ரெண்டு தாங்க வருதுல்ல, ஒன்னு ஆணு ஒன்னு பெண்ணு இல்லையா? ஆண் கையில கொண்டு போய் இதை கொடுத்து இதை பத்திரமா வைக்க சொல்லாயா, புரிஞ்சுதா? அவன் நினைச்சபடி கனவுல வந்து சொல்ற கொண்டாடி போடலான்னு சொல்லு. போவ.
அப்படியே போய்க்குதாங்க, போய்க்குங்க.
எல்லாமே தனிமரமா நிக்குது, தோப்பாக்கி காமிக்கணும் உண்டா இல்லையா? அது போக இல்லத்திலேயே எல்லாம் முடங்கி நிக்குது, இதுக்கும் விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இந்த பாலத்து கருப்பு இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, புரிஞ்சுதா? சில தடம் போடுவேன், அந்த தட பிரகாரம் போ, காரியத்தையும் முடிச்சு காங்கணத்தையும் கட்டி போடலாம். போதுமா? போ வரப்போ. பாம்பூருதுரா, அட பாம்பூருது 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 பாம்பூருது.
பேசுங்க.
ஏன் மாற்றத்தை கொடுத்தாச்சு, எடுத்தாச்சு, புரிஞ்சுதா? மேல இந்த ஏவலை எடுத்து கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பக்கமே சேர்த்திட்டேன், ஆராய்ஞ்சு பார்த்துக்கோ, புரிஞ்சுதா தாயி? நீ தொழிலுக்கும் உத்தரவு போட்டாச்சு. அதே மாதிரி நீ யானைக்குண்டான உழவுமே குதிரைக்குண்டான வேகத்தையுமே இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கொடுக்குறனாயா கொட்டி கொடுத்து கொண்டாடி உன வட்டி பெருகுது குடிச்சுக்கோ. இதை மேல் கைகள்லாம் தேய்ச்சி தண்ணி வேத்து போடு, இதை அரைச்சு ரசம் போட்டு குடிச்சுக்கோ போ. கல்யாண வர ஒண்ணு வந்திருக்குதுடா, இதை கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அவன் வர சொல். நான் காமிச்ச தடமப்பா, புரிஞ்சிட்டியா? கல்யாண வரம் வேணும்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நின்றேன். தொழில் முறையிலையும் சிக்கலா நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியா? சில முறையை காமிச்சிருக்கிறேன். அது போக இந்த பொண்ணாலையும் நான் தான் காமிச்சேன். எந்த விதத்தையும் தடுக்கல் வராது, நடத்து. போதுமா? போ, கூட வர்றேன். வீடு கட்டணும்னு கல்யாணம் பண்ணோன்னு எதிரிகளாம் சிக்கலா நிக்கிறாங்க. பங்காளிகள்லாம் மூட்டையும் பிரிச்சு தர மாட்டேங்கிறாங்க, காட்டையும் பிரிச்சு தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு நல்ல வழி காமி, தனிமரம் தோப்பாகுதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்றா, வாடா ஐயா, பொழைச்சுக்குவியா பொழைச்சுக்குவியா? இன்னையிலிருந்து உனக்கு நான் இதுவரைக்கும் உனக்கு சோதனை தான் போட்டுட்டு இருந்தேன்.
சரி சாமி.
இதுவரைக்கும் உனக்கு சோதனை தான் போட்டுட்டு இருந்தேன். நீ என்னை கைப்பிடிப்பியா இல்ல கை விட்டுருவியா அப்படின்னு சொல்லி நான் சோதனை போட்டுட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை.
ஆனா என்னை விடா புடியாத்தான் பிடிக்கிற. அதெல்லாம் பயப்பட வேண்டாம், இன்னைக்கு பிடிச்சிடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? ஓ எல்லோ மங்கம் இல்லாம உங்க கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போட்டு தனி மரம் தோப்பாக்குது. அது போக சில குழப்பத்தை எல்லாம் மனசுல போட்டுட்டு நிக்கிறேன். பங்காளி பிரச்சனையும் சரி, பகையாளி பிரச்சனையும் சரி, இந்த கருப்பை கூட வந்து நின்று முடிச்சு தரும்போ வரும்போ.
போய்க்குதாங்க, போய்க்கு.
கோயில் பிரச்சனை நான் போய் நல்லபடியா பாடுபடணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
ஐயா அமைச்சே கொடுத்துட்ற, ஒன்னும் பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா?
பேச.
அமைச்சு கொடுத்துட்ற. ஆனா நீ எல்லாத்தோடையும் கொஞ்சம் அனுசரிச்சு போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? போ, அங்க பாஸ் ஆயிடுச்சு போ. எப்படி வேணாலும் பத்திரம் வச்சுக்கோ, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. மங்களையுமே பகையா நிக்குதுடா, மந்து வைக்குதுடா. என்னடா மந்து வச்சு இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது, சூடு வந்து சேருமா, காரு வந்து சேருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல், நிக்க. இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து என் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன், என் ஆட்டத்தை ஆரம்பிக்க நீ பொட்டாட்ட நில்லு, புரிஞ்சுதா?
சரி சரி சரி
இன்னைக்கு பாத்துக்க, அங்கெல்லாம் சில முடக்கத்தை காமிப்பேன், அவிங்களே தேடி வருவாங்க.
சரி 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 சரி
காரியத்தை முடிச்சுக்கோ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். கட்டை உடைக்கிறேன்ட்டு உன்ற பொன்னாளுடைய குடும்பமே மருந்து வைக்குதப்பா.
சரி சரி சரி.
கட்டை உடைச்சல்லப்போ. ஐயா தாயி சொன்னதத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற தகுதி மண்ணில் வந்தாடி பண்ணலாமே. இந்த பாத்து கருப்ப எப்படி குறிப்பு காமிக்கிறேன்னு பாத்துக்கா.
தள்ளி நின்று பேசாம.
தாயி ஐயா நான் இருக்கிற தகுதி மண்ணில் தடம் போட்டுக்கலாமா ஐயா? தடம் போட்டு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன். இது சத்திய வாக்கு வச்சுக்கோ. ஒன்னா உனக்கு தடை போட்டாச்சாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கட்டெல்லாம் உடைச்சிட்டேன். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன் இல்ல மர்றேன், புரியுதா? நான் வர்றதுக்கு அடையாளம் வெளியே வேட்டைக்காரன் உழைப்பானாயா, கெவிலி சத்தம் கேக்கு வந்து உள்ள ஒரு விழா போட்டிட்டு வந்துடுறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இன்று பாட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா இருக்கும்போ, பத்திரம் வச்சுக்கோ. அடியா தாயி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். தீராத குறை தீர்த்து வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இந்த இல்லையா குறையும் தீர்த்து போடலாமாயா? எல்லாரும் பங்குமா உன்ற ஓட்டை பாதுகாப்பா பண்ணி பேர் வாய் போடலாமாயா? இந்தா இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறோன்னு, இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரு. இதாயி விட்டுறாத. இதை வந்து இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை நீ உரிச்சு தின்னு போடணும், இதை நீ உரிச்சு தின்னு போடணும். இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தாயி தினம் கொஞ்சம் நீ தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி வரும், புரியுதா? ஓ வர்றமோ கூட வர்றமோ
பதில் பேச.
இந்த பாலத்து கற்பனை இல்லை அப்படின்றதா என்னென்னமோ நடந்திருக்குமாயா? இல்லையா தாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இன்னும் கொஞ்சம் மாற்றம் தந்தரலாம், புரிஞ்சுதா? நீ நினைச்சபடியே உன்னை எல்லை விட்டு எல்லாம் மாத்தி போதா எல்லாம் தனிமரமா நிக்குது, எல்லாம் தோப்பாக்கி எல்லாமே புரிஞ்சுதா? ஏன் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நின்னு அலக்கழிச்சிட்டு கிடக்குறீங்க? எல்லாம் ஒண்ணு சேர்த்து வட்டி பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்திலே வைக்கிறாயா? நீ இருக்கிற எல்லை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போற ஒரு மாரியா என்னுடைய ஆலயம் இருக்குதாயா?
இருக்குதாங்க.
இருக்குதுங்களாம்மா? யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
நீ இருக்கிற ஊர் இருக்குதுல்ல, அங்கிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி போனா ஒரு மாரியா என்னுடைய ஆலயம். ஏன் நான் அங்க போயிட்டு வந்துட்டு இவ பொண்ணா பொலறா வர்றான். இந்த இதை தனியா வாங்கிக்கோ.
தனியா கையில் வாங்கி சார்.
இதை கொண்டு போய் அந்த ஆயா பாலத்துல வச்சு பாலத்து கருப்பங்காணிக்குன்னு சொல்லி மனசுல நினைச்சு கும்பிட்டு போட்டு கருப்பம் சேர்த்து பூசிட்டு வந்து சேர், மத்ததை நான் பாத்துக்கிறேன். போ 13 நாள்ல எல்லாமே பாட்டுறவர் பயன்படுத்திக்கோடு. போ வரம்போ.
போங்க, தள்ளி நின்று பேசுவாங்க.
அடியா கட்டை உடைச்சாச்சு, கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் விடுறதெல்லாம் நீ கூப்பிட்டு வேடிக்கை பார்த்துருக்கிற, ஆராய்ச்சி பாரு, புரிஞ்சுதா? இன்னிலிருந்து இன்னும் அள்ளிப்படி அளந்து போடுவேன். இங்க வா, இந்தப்படி பத்திரம் வச்சுக்கோ. சொத்து வரமாட்டேங்குது, பேச மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டு நிக்கிறியா? நான் ஒரு உத்தரவு சொன்னேன்னா போய் ஆதாயத்தை வாங்கிக்கா, இருக்கிற சொத்து பக்கத்துல இருக்கிறத வாங்கிக்கா அப்படின்னு சொன்னேன். அங்க பேசணும்னு சரின்ட்டாங்களா? அதுல ஆதாயத்தை தொலாவிட்டு இருக்கிறாங்கப்பா, புரிஞ்சுதா? இன்னும் 15 நாள்ல அதுக்கு நல்ல உத்தரவு வந்துரு, தையில எல்லாமே சரியாயி போயிரு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். உனக்கு சேர வேண்டியது உனக்கு சேர்ந்துரு, அவியில் சேர வேண்டியது அவியில் சேர்ந்துரு, உஷாரா பொழைச்சுக்கோ, புரியுதா? போ வரப்போ போ வரப்போ.
டக்கு டக்குன்னு பேச.
என்ன பொண்ணா வரம் கொடுக்கட்டா?
அப்பா. அப்பா, ஆமாங்கப்பா.
வரம் வேணு, தொழில் நடக்கணும், தங்கத்தலம் போடணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
இந்த ஆண்டு எனக்கு மஞ்சள் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து எனக்கு ஊத்தாயா, ஊத்தி முடிச்ச கையோட கரு உடைக்கிறந்தாயி, கரு உடைச்சு நானே வந்து பிறக்கிறோம்.
ஏப்பா. சரிங்கப்பா. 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 சரி. சரிங்கப்பா.
நான் கொடுத்த போதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு நிக்கிறா பாரு,
அப்பா.
ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், காரணம் இருக்குது, அதெல்லாம் தப்பே சொல்லல.
சரிங்க. சரிங்கப்பா.
எனக்கு தீர்த்தம் எடுத்து வந்து ஊத்து ஊத்துன கையோட வரம் கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
அடியான அப்படித்தான் தொழிலை கண்ணு கருத்துமா செய்ய சொல்லு, ஓட்டி கொடுக்கணும்னாயா கடன் இந்த ஆண்டுல பூரா முடிச்சு கொடுத்துறப்போ
சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க.
ஒன்னும் சொல்ல முடியாத நிக்குது. தங்கத்துக்களை பாப்பனா இல்ல என்னை பாப்பனா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு வந்து நிக்கிறியா? அதான் தங்கம் தங்கம் தான் தாயி. எனக்கு குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள பூந்து இன்னைக்கு படிக்க வச்சு பட்டம் வாங்கி நான் பாத காமிச்சனா இல்லையா? அவனுக்கு அள்ளி படியாந்தனா இல்லையா? அவன் மண்ண குறும்பு இன்னைக்கு அவன் சீரழிக்கிறான் பாரு. தாயே, இந்த பாலத்து கற்பனை இல்லைன்னா அவன் உசுறு போயிருக்குப்பா, புரியுதா? தாயரே தன்னை போல வெடிச்சு ஓரமா கொண்டு ஒதுக்கி கால் முடிச்சு வச்சிருக்குது. இல்லைனா தாயி இவன் வச்சிருந்த வாகனத்துல போயிருந்தான்னு வச்சுக்கோ, லாரி உள்ள ஏறி இருக்குமாயா. அதனால நானே தான் ஒரு சின்ன உச்சத்தை கொடுத்து அவனை காப்பாத்திட்டேன். புரிஞ்சுதா? அது போக நீ தொழில் மூலம் இன்னொரு மாற்றத்தை கொடுப்பண்டா. இப்ப செஞ்சிட்டு இருக்கிற செய்ய நான் வேண்டாம்னு சொல்லல, இன்னொரு வியாபார முறை காமிப்பேன். புடிச்சுக்குவியா? புடிச்சுக்குவானாயா? இந்த ஆகணத்துல கட்டு தொழிலுக்கு வச்சுக்கோ. 13 நாள் புயல் காத்தா நிக்குது. உடலியா பூத்து குலுங்க நந்தவனமா மாத்தி போ. போ வரம்போ தங்க வரட்டு வர சொல்லு.
தள்ளி பேசு சாமி,
வாதாயி
தள்ளி நின்று பேசு.
அடியா தாயி, நான் இருக்கிற தகுதிமானில கோட்டி போக ஒரு பட்டிக்கல வந்து விளையாடிட்டு வந்திருக்கேன்னப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு மறுபடியும் வருவோம் ஒரு 3 மணிக்கு. புரிஞ்சுதா? இல்ல சுத்தமத்தமா பைய நான் வர்றதுக்கு அடையாளம் சந்தனமும் ஜவ்வாதுமும் மனம் வீசு. புரியுதா? அது போக நான் சொன்ன கருவுக்குள்ள முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்க, ரகசியம் கூட வர்றேன் சத்தியவா. போதுமா? வாரிசு பேச மாட்டேங்குது. மருத்துவத்தை பார்த்தாச்சு, மந்திரத்தை பார்த்தாச்சு, தேவாதியை பார்த்தாச்சு, வாரிசு வாய் திறந்து பேசணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல்லு. பொண்ணா நான் இருக்கிற தகுதிமான இல்ல, பேச வச்சுட்டா எனக்கு பொன்னால் அளவு பாப்பியா? உலகமே சுத்திட்டு வந்துட்டீல.
பேசுமா.
மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதியை நம்பியாச்சு, நல்லது பண்ண முடியல. தாயி அவனுக்கு மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாயா, புரிஞ்சுதா? இது கர்மா, அவனுடைய போன பிறவியில செஞ்ச கர்மா. இன்னைக்கு பாதிச்சிருக்கிறா. மந்திரம் பண்ணி போட்டாக்கா, மாயம் பண்ணி போட்டாக்கா, அப்படி இப்படி நல்லா சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. புரிஞ்சுதா தாயி? கொண்டு வந்து அவனை நிறுத்து. என்ன அவனை நல்லது பண்ணி கொடுக்கறனாயா, நல்லது பண்ணி உன்னோட வட்டியை பேர் வாங்கி கொடுத்தாரு. போ, போதுமா? பத்திரம் வச்சுக்கிற.
போயிட்டு.
தாயி என்ன குழப்பத்தை போட்டு நிக்கிற? என்ன பண்ணானே? இல்ல இல்ல, என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கிறிய. வெளியே சொல்ல வேண்டாம், வெளியே சொல்ல வேண்டாம். ஏதாயி உத்தர போட்டல போயிரு. நாளும் பொழுதும் மாறி வருது. மாறி வரும்போது உன்ற வட்டியில வந்து வேற மண்டி போட்டுருவேன், கூடிய சீக்கிரமா போட்டுருவேன். புரிஞ்சுதா? இது சத்தியமாக்கு. அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குது. அந்த குழப்பம் அத்தனையும் 72 மணி நேரத்துல சாதிச்சு போடலாம். நான் இருக்கிற நீயே கவலைப்பட்டு கிடக்குற. புரிஞ்சுதா? இந்தாதா இந்தா, இதை நீ தண்ணி பார்த்து போடு. வா. நாய்க்கு கொடுத்தது எங்கன்னு காணான்னு முடிச்சுட்டு நிக்கிறியா? அதெல்லாம் பசுமை பண்ணி போட்டுனாயா. போ வரப்போ பாக்கி பெருக்கலாம். உன்னோட வட்டி பெருகுது.